ஹீரோயின்னு சொல்லி ஒரு பூசணிக்காய கூட்டிட்டு வரீங்களே அப்படின்னு பாரதி ராஜாவை கேட்ட பாக்யராஜ். அந்த நடிகை யாருன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல மண்மனம் மாறாத காவியங்களை படைச்சவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. 1978வது வருஷம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி இவர் இயக்கத்துல வெளியாகி 100 நாட்களை கடந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் தான் கிழக்கே போகும் ரயில். இந்த படத்தின் மூலமா அறிமுகமானவங்க நடிகை ராதிகா. ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் படப்பிடிப்பு தளத்துக்கு வந்தப்போ உதவி இயக்குனரா இருந்த பாக்யராஜ் அவங்கள பார்த்து சொன்ன கமெண்ட் இப்போ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. கிழக்கே போகும் ரயில் படத்துக்காக புதுமுக கதாநாயகியை தேடிக்கிட்டு இருந்தாரு பாரதிராஜா. ராதிகாவை தேர்வும் செஞ்சுட்டாரு. ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராதிகாவை ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பார்த்த உதவி இயக்குனர் பாக்யராஜுக்கு பெரிய அதிர்ச்சி. காரணம், அந்த நேரத்துல ராதிகா கருப்பாவும் கொஞ்சம் குண்டாவும் இருந்திருக்காங்க. உடனே தன்னோட குருவான பாரதிராஜா சார் கிட்ட போய், சார் ஹீரோயின்னு சொல்லி ஒரு பூசணிக்காயை கூட்டிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு வெளிப்படையாவே கேட்டுட்டாரு. ஒரு கதாநாயகிக்கான எந்த லட்சணமும் இவங்க கிட்ட இல்லையே அப்படிங்கிறது தான் பாக்யராஜோட ஆதங்கமா இருந்திருக்கு. பாக்யராஜோட இந்த கேள்வியை கேட்டு சிரிச்ச பாரதிராஜா, நீ பொறுத்திருந்து பாரு, இந்த பொண்ணு பெரிய ஆளா வருவாங்க அப்படின்னு நம்பிக்கையோட பதில் கொடுத்திருக்காரு. அவரோட கணிப்பு பொய்யாகல. அந்த பூசணிக்காய் அப்படின்னு கிண்டல் செய்யப்பட்ட ராதிகா தான் பின்னாட்கள்ல தமிழ் சினிமாவில முன்னணி நடிகையாவும் கிழக்கே போகும் ரயில் பாஞ்சாலியாவும் மக்கள் மனசுல இடம் பிடிச்சாங்க. ஷூட்டிங் அப்போ ராதிகாவுக்கும் பாரதி ராஜாவுக்கும் இடையில சில மோதல்கள் ஏற்பட்டதாவும், ஒரு கட்டத்துல என்கிட்ட ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு ராதிகா இயக்குனர் கிட்ட சண்டை போட்டதாவும் சொல்லப்படுது. பின்னாடி தன்னோட தவற உணர்ந்து அவரு பாரதி ராஜா கிட்ட மன்னிப்பும் கேட்ட நிகழ்வுகளும் நடந்திருக்கு. ஆரம்பத்துல விமர்சனங்களை எதிர்கொண்டாலும் பாரதி ராஜாவோட செதுக்கல்ல ராதிகா ஒரு சிறந்த நடிகையா உருவெடுத்தாங்க அப்படிங்கிறது வரலாறு. பாக்யராஜே வியக்கக்கூடிய வண்ணம் அவங்களோட நடிப்பு அமைஞ்சிருக்கு. இந்த நிகழ்வுகளை எல்லாத்தையுமே தனியார் நிகழ்ச்சி மேடை ஒண்ணுல நடிகை ராதிகா பகிர்ந்துகிட்டாங்க. அப்ப பேசின அவங்க, பாக்யராஜ் வசனம் சொல்லி கொடுத்தப்போ நான் கவனிக்காத மாதிரி வேற எங்கேயோ பாத்துக்கிட்டு இருந்தேன். இதனால நான் திமிரு பிடிச்ச பொண்ணு அப்படின்னு இயக்குனர் பாரதிராஜா கிட்ட போய் சொல்லிட்டாரு. குறிப்பா நான் சொல் பேச்ச கேட்கல அப்படின்னு சொல்லிருக்காரு. இதனால பாரதி ராஜாவும் என்ன கூப்பிட்டு எதுக்காக இப்படி நடந்துகிட்ட அப்படின்னு கேட்டாரு. ஆனா வசனங்களை நான் சரியா கத்துக்கிட்டேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இதை கேட்ட பாக்யராஜ் நான் பொய் சொல்றதா சொன்னாரு. இருந்தாலும் நான் வசனத்தை சரியா பேசி காட்டினேன். இதை தவிர பல தடவை ஷூட்டிங் ஸ்பாட்ல பாக்யராஜ இங்கிலீஷ்ல திட்டிருக்கேன். இதுக்கு வருத்தம் அடைஞ்சு அவர்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்பேன். அவரு பரவாயில்ல அப்படின்னும் தனக்கு ஆங்கிலம் தெரியாது அப்படின்னும் சொல்லுவாரு அப்படின்னு பழைய நினைவுகளை பகிர்ந்துகிட்டாங்க நடிகை ராதிகா.